Cholesterol LIPID PROFILE அப்படிங்கிற ஒரு டெஸ்ட்டை பண்ணி நமக்கு டோட்டல் கொலஸ்ட்ரால் எவ்வளோ இருக்குது, அதில் LDL அப்படிங்கிற லோ டென்சிட்டி லைப்போப்ரோட்டீன் கெட்ட கொழுப்பு அப்படின்னு சொல்கிற அது எவ்வளோ இருக்குது, HDL ஹை டென்சிட்டி லைப்போப்ரோட்டீன் அது எவ்வளோ இருக்குது, TRIGLYCERIDES எவ்வளோ இருக்குது, இந்த ரேஷியோஸ் எவ்வளோ இருக்குது, இது எல்லாம் லிப்பிட் ப்ரொஃபைலை பார்க்குறோம். முக்கியமாக ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா இதை செக் பண்ணுறோம். பிளட் ப்ரெஷர் பேஷண்ட் இருந்தாங்கன்னா அதை செக் பண்ணுறோம். ஒரு ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருந்தால் அதையும் செக் பண்ணுறோம். இந்த மாதிரி பிளட் டெஸ்ட்டை ரிப்பீட்டடாக பண்ணி பண்ணி இந்த கொலஸ்ட்ரால் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிறோம். ஏன்னா கொலஸ்ட்ரால் ஒரு முக்கியமான ஒரு risk factor. Diabetes, B P, cholesterol இதெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தப்பட்டது. நம்ம டார்கெட் எப்படின்னா LDL அப்படிங்கிற அந்த கெட்ட கொழுப்பை குறைக்கணும், HDL ஏற்றணும். LDL ஏன் கெட்ட கொலஸ்ட்ராலுங்கிறோன்னா அது இரத்த குழாய் அடைப்பு உண்டாகிறதுக்கு ஒரு காரணமாயிடுது. இந்த HDL அப்படிங்கிறது இரத்த குழாயில் படிஞ்சுக்கிட்டு இருக்கிற LDL லிவருக்கே திரும்பி கொண்டு போக போகுது. திரும்பவும் இந்த HDL அதை லிவருக்கே கொண்டு போகிறதுனால பிளட்டில் குறைய ஆரம்பிக்குது. நமக்கு எது ஈஸி? இந்த LDLங்கிற கெட்ட கொழுப்பை குறைக்கிறது ஈஸியாக இல்லை HDL அதிகப்படுத்துறது ஈஸியான்னு பார்த்தா LDL குறைக்கிறதுக்கு மாத்திரைகள் இருக்குது. ஆனால் HDL அதிகப்படுத்துறதுக்கு மாத்திரைகள்னு கிடையாது, லைஃப் ஸ்டைல். டெஃபினட்டாக நம்ம எவ்வளோ நாளில் எவ்வளோ ஏறுன்னு சொல்ல முடியாது. ஆனால் LDL அப்போது LDL ஏறுறதை தடுத்துட்டோம் அப்படின்னா அதை குறைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ LDL cholesterol அப்படிங்கிறத இல்லை எப்படி ஏறாமல் பார்க்கலாம்? ஏறாமல் பார்க்குறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன் அப்படின்னா இந்த கொலஸ்ட்ராலினுடைய அளவு ரெண்டு வகையில் நம்ம உடம்புல அதிகமாக சான்சஸ் இருக்குது. ஒன்று, கொலஸ்ட்ராலை நம்ம லிவர் ப்ரொடியூஸ் பண்ணுது. இன்னொன்று, நம்ம சாப்பிட்ற இருக்கிற கொலஸ்ட்ரால் நம்ம உடம்புல சேர ஆரம்பிக்கும். சாப்பிட்றதுனால ஏறக்கூடிய கொலஸ்ட்ரால் அளவு வெறும் டுவெண்ட்டி பர்சன்ட் தான் இருக்கும். மிச்சம் எயிட்டி பர்சன்ட் கொலஸ்ட்ரால் நம்ம லிவர்லேயே உற்பத்தி ஆகிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் எவ்வளோ டயட் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணாலும் எவ்வளோ குறைக்க முடியும்? உங்கள் டோட்டல் கொலஸ்ட்ரால் எவ்வளோ இருக்கோ அதில் டுவெண்ட்டி பர்சன்ட் தான் ஏறாமல் பார்க்க முடியும். மிச்சம் இருக்கிற எயிட்டி பர்சன்ட் லிவர் உற்பத்தி செய்ய ஆரம்பிக்கும். நீங்கள் எடுத்துக்கிற கொலஸ்ட்ரால் அளவை குறைக்க ஆரம்பிச்சிங்கன்னா லிவர் அது உற்பத்தி பண்ணுற அளவை அதிகமாக்க ஆரம்பிக்கும். ரெண்டு வழியில் நம்ம கொலஸ்ட்ரால் குறைக்க பார்க்கலாம். ஒன்று, நம்ம பாடி நம்ம சாப்பிட்ற உணவில் இருக்கிற கொலஸ்ட்ராலை எடுத்துக்காமல் பார்க்கலாம். இன்னொன்று, லிவர் அதனுடைய உற்பத்தியை குறைக்கிறதுக்கு வழி இருக்கான்னு பார்க்கலாம். அப்போ லிவர் எப்படி இந்த கொலஸ்ட்ராலை உற்பத்தி பண்ணுது, அதுக்கு உண்டான ரா மெட்டீரியல் என்ன, அந்த ரா மெட்டீரியலை நம்ம அதுக்கு இல்லாமல் பண்ணணும் அப்படின்னா லிவரால் அதிகமாக கொலஸ்ட்ராலை உற்பத்தி பண்ணாமல் தடுத்துடலாம். கொலஸ்ட்ராலை ஒரேடியாக நம்ம இல்லாமல் பண்ண முடியாது, பண்ணக்கூடாது. ஏன்னா கொலஸ்ட்ராலுக்குன்னு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, ஒரு வேலை இருக்குது. ஸோ நமக்கு கொலஸ்ட்ரால் வேணும், ஆனால் அது அளவோடு வேணும்.
அளவுக்கு அதிகமாக போகாமல் இருக்கத்தான் நம்ம ட்ரை பண்ணுறோம். ரெண்டு வகையான உணவுகள் இந்த வேலையை ரொம்ப ஈஸியாக செய்யுது. ஒன்று ஓட்ஸ், இன்னொன்று வெஜிடபிள்ஸ். வெஜிடபிள்ஸ் இருக்கக்கூடிய சில பர்டிகுலர் சப்ஸ்டன்ஸ், ஒன்று வந்து கொலஸ்ட்ரால் உற்பத்தியை தடை பண்ணுது, இன்னொன்று நம்ம சாப்பிட்ற இருக்கிற கொலஸ்ட்ராலை நம்ம உடம்பு எடுத்துக்கிறத தடை பண்ணுது. எப்படி பண்ணுது அப்படின்னு பார்க்கலாம். லிவர் கொலஸ்ட்ராலை எப்படி உற்பத்தி பண்ணுது அப்படின்னு ஒரு சிம்பிளாக பார்த்தோம் அப்படின்னா, ஒரு நாளைக்கு சுமார் எண்ணூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறு மில்லிகிராம் நம்ம உடம்புல உண்டாகுது. செல் வாலுக்கு, ஹார்மோன் ப்ரொடக்ஷனுக்கு, விட்டமின் ப்ரொடக்ஷனுக்கு, பைல் ஆசிட் ப்ரொடக்ஷனுக்கு, இதெல்லாம் போக மிச்சம் சுற்றிட்டு இருக்கிற டோட்டல் கொலஸ்ட்ரால் வேல்யூ இரநூறுக்கு கீழே இருக்கணும். ஸோ எண்ணூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறு மில்லிகிராம் டெய்லி உண்டாகிறதுல அது செலவழிச்சது போக மிச்சம் இருக்கிறது இரநூறு தான் இருக்கணும். இந்த லெவல் ஏறும்போது தான் நமக்கு கொலஸ்ட்ரால் ஏறி இருக்குன்னு பார்க்குறோம். அப்போவுமே டோட்டல் கொலஸ்ட்ரால் தானே பார்க்குறோம். பிரித்து பார்க்கும்போது இதில் LDL எவ்வளோ ஏறி இருக்குது, HDL எவ்வளோ ஏறி இருக்குன்னு பார்க்குறோம். லிவர்னுடைய ஒரு முக்கியமான வேலை பைல் ஆசிட் அப்படிங்கிறத ப்ரொடியூஸ் பண்ணி அதை பைலில் சேர்த்து இந்த பைலை நம்மளுடைய இன்டெஸ்டின்ஸ்க்கு அனுப்பிச்சி விட்ற வேலை. இந்த பைல் ஆசிட் எதுக்கு தேவைப்படுதுன்னா, நம்ம சாப்பிட்ற ஃபேட் அதை டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு பைல் ஆசிட்ஸ் வேணும். அந்த ஃபேட்டையும் அந்த ஃபேட்டில் கரையக்கூடிய அந்த வைட்டமின்ஸையும் எடுத்துக்கும். லிவர் இந்த பைல் ஆசிட்ஸை ப்ரொடியூஸ் பண்ணி அதை கால் பிளாடர் பித்தப்பைக்கு அனுப்பிச்சி நம்ம சாப்பிட்ட உடனே அதை ஜீரணம் பண்ணுறதுக்கு ஃபேட்டை எடுத்துக்கிறதுக்கு பித்தப்பையிலிருந்து நம்ம இன்டெஸ்டைன்ஸுக்கு இந்த பைல் ஆசிட்ஸ் போகுது. இந்த பைல் ஆசிட் அந்த ஃபேட் டைஜஷனுக்கும் அந்த ஃபேட் அப்சார்ப்ஷனுக்கும் அந்த விட்டமின்ஸ் அப்சார்ப்ஷன் வேலை முடிஞ்ச பிறகு ninety five percent of bile acids திரும்ப லிவருக்கு போயிடுது. மறுபடியும் இந்த பைல் ஆசிடை ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிற நெசசிட்டி இந்த லிவருக்கு இல்லை. அதனால் திரும்ப திரும்ப இந்த இருக்கிற பைல் ஆசிட்ஸையே ரீயூஸ் பண்ணி ரொட்டேட் பண்ணி ஒரு சைக்கிள் மாதிரி ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருக்குது. பட் இதில் என்ன விஷயம் அப்படின்னா, இந்த பைல் ஆசிடை இந்த லிவர் எப்படி ப்ரொடியூஸ் பண்ணுதுன்னா கொலஸ்ட்ரால் இருந்து தான் ப்ரிப்பேர் பண்ணுது. இந்த பைல் ஆசிட் இன்டெஸ்டைன்ஸுக்கு போன பிற்பாடு அது திரும்பவும் லிவருக்கு வராமல் லிவர் அதை திரும்ப எடுத்துக்காமல் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த பைல் ஆசிட் நம்ம கழிவுப் பொருட்களோட வெளி நம்ம உடம்பு விட்டு வெளியில் போயிடும். இப்போ நேச்சுரலாக இந்த லிவர் என்ன பண்ணும், பிளட்டில் இருக்கிற கொலஸ்ட்ராலை எடுத்து மறுபடியும் பைல் ஆசிடை உற்பத்தி பண்ண ஆரம்பிக்கும். எவ்வளவுக்கு எவ்வளோ பைல் ஆசிட் திரும்ப லிவருக்கு போகலையோ அவ்வளோவுக்கு அவ்வளோ கொலஸ்ட்ராலை இந்த லிவர் பிளட்லேருந்து எடுத்துக்க ஆரம்பிக்கும். இப்போ நேச்சுரலாகவே அந்த கொலஸ்ட்ரால், அந்த LDL குறைய ஆரம்பிக்குது. இதுதான் மெக்கானிசம். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், பைல் ஆசிடை ரீயூஸ் பண்ணாமல் தடுக்கிறோம்.
லிவர்லேருந்து பித்தப்பை வழியாக வரக்கூடிய அந்த பைல் ஆசிடை நம்ம உடம்பை திரும்ப எடுத்துக்காமல் அப்படியே வெளியில் தள்ளிடுறோம். இதுதான் நம்ம பண்ணுறது. இந்த பைல் ஆசிடை எப்படி நம்ம கழிவுப் பொருளோட சேர்த்து வெளியில் அனுப்புறது? அந்த இடத்துல தான் இந்த ஓட்ஸ் ஹெல்ப் பண்ணுது. ஓட்ஸில் ஒரு முக்கியமான சால்யூபிள் ஃபைபர் இருக்குது. அந்த சால்யூபிள் ஃபைபர் பீட்டா குளுக்கான் அப்படிங்கிற பேர். சால்யூபிள் அப்படின்னாலே அது தண்ணீரில் கரையக்கூடியது. தண்ணியில் கரைஞ்சி இந்த சால்யூபிள் ஃபைபர் எல்லாம் ஒரு ஜெல் மாதிரி ஃபார்ம் ஆயிரும். இந்த ஜெல் இந்த பைல் ஆசிடை தன்னோட இழுத்துக்குது. அப்போ நேச்சுரலாக இந்த பைல் ஆசிட் லிவரால் திரும்ப எடுத்துக்க முடியல. இந்த சால்யூபிள் ஃபைபர் பீட்டா குளுக்கானும் இந்த பைல் ஆசிடும் ஒன்றாகி நம்ம உடம்பை விட்டு வெளியில் போக ஆரம்பிச்சிருது. இப்போ லிவருக்கு போகக்கூடிய பைல் ஆசிட் குறையிறதுனால லிவர் என்ன பண்ணுது? பிளட்டில் இருக்கிற கொலஸ்ட்ராலை எடுத்து மறுபடியும் பைல் ஆசிடை உற்பத்தி பண்ண ஆரம்பிக்குது. ஸோ ஓட்ஸில் இருக்கிற இந்த சால்யூபிள் ஃபைபர் பீட்டா குளுக்கான் தான் இதுக்கு முக்கியமான காரணம். எவ்வளோ பீட்டா குளுக்கான் இருந்தால் எவ்வளவு கொலஸ்ட்ரால், எவ்வளவு LDL குறையும்? ஒரு three to four grams beta glucan இருந்ததுன்னா ஒரு four to five percent L D L level குறைய ஆரம்பிக்கும். இப்போ அடுத்த கொஸ்டின், இந்த three to four grams of beta glucan நம்ம தேவை அப்படின்னா நம்ம எவ்வளவு ஓட்ஸ் சாப்பிட வேண்டியிருக்கும்? ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் ஆஃப் ஓட்ஸை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு two grams of beta glucan அதில் இருக்குது. நம்ம ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் நம்ம டயட்டில் டெய்லி காலையிலையோ நைட்டோ சேர்த்துக்க ஆரம்பித்தோம்னா டெஃபினட்டாக ஒரு ஒரு four grams of beta glucan நம்ம உடம்புல சேர ஆரம்பிக்கும். அது நேச்சுரலாக ஃபோர் டு ஃபைவ் பர்சன்ட் எல்டிஎல்லை குறைக்க ஆரம்பிக்கும். ஓட் மில்க் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல் ஓட் மில்கில் ஒரு ஒன் கிராம் பீட்டா குளுக்கான் இருக்குது. இந்த ஓட்ஸை ரெண்டு வகையாகவும் எடுத்துக்கலாம். ஓட்ஸில் நிறைய வகை இருக்குது. ரா ஓட்ஸ் இருக்குது, ஹோல் ஓட்ஸ் இருக்குது, ஸ்டீல் கட் ஓட்ஸ் இருக்குது, ரோல்டு ஓட்ஸ் அப்படின்னு இருக்குது. ஸ்டீல் கட் ஓட்ஸ் அப்படிங்கிற அந்த வெரைட்டியை யூஸ் பண்ணால் இந்த பெனிஃபிட்ஸ் நிறையாவே கிடைக்கும். ஏன்னா அது அதிகமாக ரிஃபைன்ட் ஆகாதது ஒன்று. ரெண்டாவது அதில் இந்த சால்யூபிள் ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. ஸ்டீல் கட் ஓட்ஸை எடுத்துக்கலாம். இதை ஏன் சஜஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா இது LDL மட்டும் குறைக்கல, இந்த ஜெல் லைக் இருக்கிறதுனால நம்ம இதை சேர்த்து சாப்பிட்ற கார்போஹைட்ரேட் அதை அந்த உணவினுடைய ஜிஐயை இது குறைக்க பார்க்குது. அதாவது சுகரை ரைஸ் பண்ண விடாமல் பார்த்துக்குது. அப்போ நேச்சுரலாக ஜிஐயை குறைக்க பார்க்குது. ஸோ கலரி இன்டேக் குறைய ஆரம்பிக்குது. இதை நம்ம சாப்பிடும் பொழுது ஒன்று LDL குறையுது, ரெண்டாவது பிளட் சுகர் ரைஸை குறைக்குது, மூணாவது வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கும் குறைக்குது. இந்த மூணு விஷயத்துலையும் இந்த ஓட்ஸ் ஹெல்ப் பண்ணுது. முக்கியமான காரணம் அந்த பர்டிகுலர் ஃபைபர், அதுவும் சால்யூபிள் ஃபைபர். இதனுடைய மெக்கானிசம் என்ன? பைல் ஆசிட்ஸை ரீயூஸ் பண்ணாமல் ரீசைக்கிள் பண்ணாமல் தடுத்துருது. நெக்ஸ்ட்டு பிளான்ட் நம்ம உடம்புல கொலஸ்ட்ராலுக்கு ஒரு முக்கியமான வேலை செல் இன்டெகிரிட்டி அண்ட் ஃப்ளூயிடிட்டின்னு சொன்னேன். அதே மாதிரி ஒவ்வொரு பிளான்ட் செல்லுக்கும் ஒரு அதனுடைய ஃப்ளூயிடிட்டி இன்டெகிரிட்டி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா கொலஸ்ட்ரால் மாதிரியே கெமிக்கல் ஸ்ட்ரக்சர் இருக்கிற சில சப்ஸ்டன்ஸ் பிளான்ட்டில் ஒவ்வொரு பாகத்துலேயும் இருக்குது. இந்த குரூப் ஆஃப் சப்ஸ்டன்ஸுக்கு பேர் டோட்டலாக இதை ஃபைட்டோஸ்டிரால்ஸ் அப்படிம்பாங்க. இந்த ஃபைட்டோஸ்டிரால் அப்படிங்கிறது ஸ்டீரால்ஸ் அண்ட் ஸ்டெனால்ஸ், இது ரெண்டும் சேர்ந்தது தான் ஃபைட்டோஸ்டிரால் அப்படிங்கிறோம். இந்த ஃபைட்டோஸ்டிரால் கொலஸ்ட்ரால் மாதிரியே இருக்கும் அதனுடைய ஸ்ட்ரக்சர். பிளான்ட்டில் எல்லா பார்ட்லேயுமே இந்த ஃபைட்டோஸ்டிரால் இருக்குது. ஏன்னா எல்லா இடத்துலையுமே செல்ஸ் இருக்குது. பிளான்ட்டையோ இல்லை ஒரு வெஜிடபிளையோ சாப்பிடும்பொழுது இந்த ஃபைட்டோஸ்டிரால்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம சாப்பிட்றதுல இருக்கிற கொலஸ்ட்ராலை நம்ம குடல் அப்சார்ப் பண்ணாமல் இது தடுத்து நிறுத்துது. ஏன் அப்படின்னா எந்த இடத்துல இந்த கொலஸ்ட்ரால் போய் அட்டாச் ஆகுமோ அந்த இடத்துல இந்த ஃபைட்டோஸ்டிரால்ஸ் போய் அட்டாச் ஆயிடுது. ஏன் அப்படின்னா குடலில் இருக்கிற செல்ஸுக்கு கொலஸ்ட்ராலுக்கும் இந்த ஃபைட்டோஸ்டிரால்ஸுக்கும் வித்தியாசம் தெரியாது. இந்த ஃபைட்டோஸ்டிராலுக்கு அந்த இடத்துல போய் அட்டாச் ஆனதுனால இப்போ கொலஸ்ட்ராலுக்கு நம்ம இன்டெஸ்டைனோட அட்டாச் ஆகிறதுக்கு உண்டான இடமே இல்லாமல் போகுது. அப்போது நம்ம சாப்பிட்றதுல இருக்கிற கொலஸ்ட்ரால் நம்ம உடம்பை விட்டு வெளியில் போக ஆரம்பிக்கும். இதில் என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங் விஷயம் அப்படின்னா, இந்த கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன ஆகுது அப்படின்னா, இந்த செல்ஸ் இந்த ஃபைட்டோஸ்டிரால்ஸை எடுத்துக்காமல் பம்ப் பண்ணி வெளியே தள்ளிடுது. நீங்கள் சாப்பிட்ற பிளான்ட்டில் இருக்கிற ஃபைட்டோஸ்டிரால் நம்ம உடம்புல ரத்தத்தில் கலக்கிறதே கிடையாது. அதனால் நம்ம உடம்புல இது போய் வேறு ஏதாவது வேலை செய்யுமோ அப்படிங்கிற எதுவும் கிடையாது. இது ரொம்ப சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஒரு சேர் இருக்குது, அதில் கொலஸ்ட்ரால் உட்காரலான்னு பார்க்குது. அந்த இடத்துல போய் இந்த ஃபைட்டோஸ்டிரால் போய் உக்காந்துக்கிடுது. இந்த கொலஸ்ட்ரால் அந்த இடத்த தாண்டி போன பிறகு இது அந்த சேர்லேருந்து வெளியில் வந்து இதுவும் வெளியில் போயிடுது. ஒரு சிம்பிளான லாஜிக் இது. ஸோ இந்த மாதிரி சிமிலாரிட்டி, கெமிக்கல் ஸ்ட்ரக்சரல் சிமிலாரிட்டி இருக்கிறதுனால இந்த phytosterols cholesterol நம்ம உடம்பை எடுத்துக்கிறத தடுத்து நிறுத்திடுது. இப்போ நீங்கள் ஒரு ஓட்ஸையும் இந்த மாதிரி ஒரு பிளான்ட் பேஸ்டு ஒரு சப்ஸ்டன்ஸையும் ஒரு வெஜிடபிளையோ ஒரு பிளான்ட்டையோ சாப்பிட்டோம் அப்படின்னா, ஒன்று லிவர் சிந்தசைஸையும் குறைச்சிடுறோம், ரெண்டாவது நம்ம உடம்பு கொலஸ்ட்ராலை எடுத்துக்கிறதையும் தடுத்துடுறோம். அதாவது டுவெண்ட்டி பர்சன்ட் நம்ம உணவுலேருந்து சேர்றதையும் குறைச்சிடுறோம், உள்ள எயிட்டி பர்சன்ட் சிந்தசைஸையும் குறைச்சிடுறோம். அப்போ நேச்சுரலாகவே LDL லெவல் குறைய ஆரம்பிச்சிடும். ஓகே, என்ன மாதிரி பிளான்ட்டில் இது அதிகமாக இருக்குது இந்த phytosterols? Most of the cruciferous plants சொல்லுவோம். Broccoli, cabbage, cauliflower, carrots, vegetable oils, seeds, nuts எல்லாத்துலேயும் இருக்குது. ஏன்னா எல்லா பிளான்ட்டுக்கும் செல் இருக்குது, எல்லா பிளான்ட்டுக்கும் செல் வால் இருக்குது. அதனுடைய இன்டெகிரிட்டிக்கு நிச்சயமாக இந்த ஃபைட்டோஸ்டிரால்ஸ் தேவைப்படும். ஸோ நம்ம ஓட்ஸை ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை டின்னர்லேயோ சாப்பிட்டுட்டு அதோடு சேர்த்து இந்த மாதிரி வெஜிடபிள்ஸை ஒரு சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு வகையில் உங்களோட LDL cholesterol குறைய ஆரம்பிக்கும். பைல் ஆசிடை திரும்பி லிவருக்கு போகாமல் பண்ணுது இந்த சால்யூபிள் ஃபைபர் அப்படின்னு சொன்னேன். இந்த மெக்கானிசத்தை பேஸ் பண்ணி சில மாத்திரைகள் இருக்குது. அந்த மாத்திரைகளுக்கு பைல் ஆசிட் செக்விட்ரன்ஸ் அப்படின்னு பேர். ஒரு எக்ஸாம்பிள், கொலஸ்டரமைன் அப்படின்னு ஒரு மாத்திரை இருக்குது. இந்த ஓட்ஸில் இருக்கிற அந்த சால்யூபிள் ஃபைபர் எப்படி ஆக்ட் பண்ணுதோ அதே ஆக்ஷன் தான் இந்த மாத்திரையும். அப்போ நீங்கள் ஓட்ஸ் எடுத்துக்கும் பொழுது இந்த மாத்திரை ஒன்று சாப்பிட்றதுக்கு அது ஈக்குவல். பட் இந்த மாத்திரை அந்த பைல் ஆசிட்ஸை மட்டும்தான் உடம்பு எடுத்துக்காமல் பார்க்கும். பட் நீங்கள் ஓட்ஸ் எடுக்கும்போது அந்த ஃபைபர் கண்டென்ட்னாலையும் குளுக்கோஸ் ஸ்பைக்கை குறைக்குது, ஜிஐயை குறைக்குது, உங்கள் எடை குறைப்புக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ பல வகையில் ஹெல்ப் பண்ணுது. ஸோ மூணு ஆக்ஷன் இந்த ஓட்ஸில் இருக்கக்கூடிய அந்த பர்டிகுலர் பீட்டா குளுக்கான் செய்யுது. இது மாத்திரைக்கு ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. இதை சாப்பிட்டா மாத்திரை சாப்பிடணும்னு அவசியம் இல்லைன்னு கிடையாது. இதை ஒரு சப்போர்ட்டிவ் ட்ரீட்மெண்ட்டாக, ஒரு ட்ரீட்மெண்ட் மாதிரி இதை எடுத்துக்கலாம். பட் ஒரு உணவாக இருக்கிறதுனால நம்ம பசியும் அடங்குது. ஓட்ஸ் எல்லாம் ரொம்ப நேரம் நம்ம வயிற்றில் தங்குறதுனால அந்த எம்டிங்கும் குறைக்குது. ஸோ குளுக்கோஸ் வேகமாக ஏறுறதையும் தடுத்து நிறுத்து. ஸோ பல வகையில் இந்த ரெண்டு உணவுப் பொருட்களும் நம்ம உடம்புக்கு ஹெல்ப் பண்ணும். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா உங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். We'll discuss about. We'll meet again with another topic. I am Doctor Balasubramaniam. Thank you.